May 13, 2024. இன்றைய வேத வசனம் யாத்திராகமம் 33:14. என் சமூகம் உனக்கு முன்பாகச் செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் நீங்கள் ஒவ்வொருவரும் நலமாய் இருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேதத்தில் நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் பொருத்தமான பகுதி யாத்திராகமம். எகிப்தில் அடிமைகளாய் தவித்த இஸ்ரவேல் மக்களின் கூக்குரலை கேட்ட தேவன் அவர்களுக்கு வாக்கு பண்ணப்பட்ட பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திற்கு அழைத்து செல்ல மோசேவையும் ஆரோனையும் தெரிந்தெடுத்தார். இருவரும் எகிப்திற்கு சென்று பல போராட்டங்களுக்கு பிறகு இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்து வந்தனர். போக வேண்டிய பிரயாணமோ வெகு தூரம். ஆனால் வழியில் இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை குறித்து வீணான வார்த்தைகள், முறுமுறுப்புக்கள், தேவன் மேல் அவ்விசுவாசமாய் இருந்தார்கள். தேவனுக்கு மிகுந்த கோபம். யாத்திராகமம் 33ஆம் அதிகாரத்தில் இஸ்ரவேலுக்கு வாக்கு பண்ணப்பட்ட தேசத்தை நிச்சயம் கொடுப்பேன். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் கீழ்ப்படியாமை உள்ளவர்கள். அதனால் நான் அவர்களோடு வருவதில்லை என்று தேவன் மோசேயிடம் கூறினார். மோசேக்கு மிகுந்த வருத்தம். நீர் இல்லாமல் நாங்கள் எப்படி போவோம்? உம்முடைய பிரசன்னம் இல்லாமல் இந்த ஜனங்கள் எப்படி பிரயாணம் செய்வார்கள்? நீர் எங்களோடு வராவிட்டால் நாங்கள் இங்கே இருந்து கடந்து போக மாட்டோம் என்று விண்ணப்பம் பண்ணினார். அதற்கு தேவன் மோசேயிடம், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு உதவுவேன் என்றார். எனக்கன்பானவர்களே, இதில் இருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியவை, நாமும் மோசேயைப் போல இருக்க வேண்டும். எப்படியென்றால், எப்படி மோசே தேவனிடம், உம்முடைய பிரசன்னம் இல்லாமல் நாங்கள் இவ்விடத்தை விட்டு போகமாட்டோம் என்று உறுதியாய் இருந்தாரோ, அப்படியே நாமும் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய பிரசன்னம் மிகவும் அவசியம். எல்லா நேரங்களிலும் சூழ்நிலைகளிலும் தேவனுடைய பிரசன்னம் வேண்டும். அவருடைய பிரசன்னம் இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. எல்லாவற்றிலும் தேவனுடைய பிரசன்னம் நமக்கு வேண்டும். தேவனுடைய பிரசன்னம் இல்லாமல் எந்தவொரு காரியத்தையும் நடப்பிக்காதீர்கள். தேவனுடைய பிரசன்னம் இல்லாமல் எந்தவொரு முடிவும் எடுக்காதீர்கள். எதை செய்தாலும் தேவனின் பிரசன்னத்தோடு செய்யுங்கள். அவருடைய பிரசன்னம் நம்மோடு இருக்கும்போது நிச்சயம் இளைப்பாறுதலும் இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் நீர் பேசுவீராக.
தகப்பனே, உம்முடைய பிரசன்னம் இல்லாமல் எங்களுக்கு எந்தவொரு காரியமும் வேண்டாம். எல்லாவற்றிலும் உம்முடைய பிரசன்னம் இருக்கட்டும். நீர் எங்களோடு வருவீராக. உம்முடைய உதவி இல்லாமல் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. என்னுடைய சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்று சொன்னதைப் போல உம்முடைய பிரசன்னம் அனுதினமும் உம்முடைய பிள்ளைகளோடு இருக்கட்டும். நீர் அவர்களுக்கு வேண்டிய சகலவிதமான உதவிகளையும் செய்வீராக. இன்றைய நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை கொடுப்பீராக. அளவில்லாத ஆசிர்வாதங்களும் நன்மைகளும் பொக்கிஷங்களும் இன்று முதல் காண செய்வீராக. வியாதியின் படுக்கையில் இருப்பவர்கள், மருத்துவமனையில் அவசர சிகிச்சையில் இருப்பவர்கள், மரண படுக்கையில் இருப்பவர்கள் என இப்படி எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உமது பிள்ளைகளை நீர் தொட்டு சுகமளிப்பீராக. உமது மகிமை அவர்கள் மேல் வெளிப்படுவதாக. ஒருவேளை கிறிஸ்தவரல்லாத யாராவது ஏதாவது ஒரு தேவைக்காக இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தாலும் அவர்களின் தேவைகளை நீர் சந்திப்பீராக. கடன் நெருக்கடிகள், சுமைகள், பாரங்கள், தொல்லைகள், சுகவினங்கள், பொல்லாத ஆவிகள் என தவிக்கிற உமது பிள்ளைகளை நீர் விடுதலையாக்குவீராக. இன்றைய நாள் முழுவதும் நீர் உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து அவர்களின் தேவைகளை சந்திப்பீராக. போக்கிலும் வருகிலும் உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். காத்துக்கொள்வீராக. ஆமேன்.